அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி பாடல் 4. அந்த திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை திருப்பள்ளி எழுச்சி பாடுவதாக இந்த பாடல் அமைகின்றது. அந்த கோவிலின் முன்னே பலர் வீணையை வாசித்துக் கொண்டு இருக்கின்றார்களாம். சிவனுக்கு பிடித்தது வீணை. இந்த ராவணன் இந்த வீணையிலே சாமகானத்தை பாடி சிவனை மயக்கினான். பலர் அங்கே யாழை வாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பாடுவதும் ஆடுவதும் சிவபெருமானுக்கு பிடித்தமானவையே. பலர் அங்கே சிவபெருமானுடைய தோத்திரங்களை எல்லாம் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். பலர் அவருடைய அந்த இருக்கு வேதத்தை அவர்கள் துதிப்பாடி கொண்டிருக்கின்றார்கள். வேதத்துக்கு பொருளானவன் அவன், அவனுக்கே இவர்கள் இருக்கு வேதத்தை அங்கே பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். பலர் அந்த மலர் மாலைகளை அங்கே வைத்துக்கொண்டு சிவபெருமானுக்கு பூசனை செய்து அதை அவருக்கு அணிவிப்பதற்காக எல்லோரும் அங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது சிவபெருமான் விழிப்பார், நாம் இதையெல்லாம் அவருக்கு பூசனை செய்ய வேண்டும் என்று அவர்கள் மன நிறைவோடு மகிழ்வோடு அவனுடைய அருளை பெறுவதற்காக அங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள். பலர் அங்கே சிவபெருமானை தொழுது கொண்டு அங்கே நிற்கின்றார்கள். பலர் சிலர் நாம் யாரை அதிகமாக நேசிக்கின்றோமோ, யாரை அதிகமாக விரும்புகின்றோமோ அவரை பார்த்தவுடன் நமக்கு அழுகை அங்கே பொங்கிக் கொண்டு வரும். அதே போல இவர்கள் சிவபெருமானுடைய அன்பு மேலீட்டினால் அவரை பார்ப்பதற்கு அங்கே அழுது கொண்டு அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். பலர் அழுது அழுது அவர்களுடைய கைகளெல்லாம் துவண்டு விட்டன. அப்படி அவருடைய அருளை வேண்டி அனைவரும் அந்த கோவில் முன்னாடி நின்று கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கிற எம்பெருமானே, நீ எங்களையெல்லாம் ஆட்கொண்டு எங்களுக்கு அருள் செய்ய திருப்பள்ளி எழுச்சியாகிய நீ எழுந்தருள்வாயாக என்று இங்க இருக்கக்கூடிய எல்லோரும் பாடுவதாக இந்த பாடலை மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்திருக்கின்றார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளி எழுச்சி பாடல் 4. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே.
என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.